மழை சூழ்ந்த அந்த மலைப்பகுதியில் வெள்ளை பனிக்குள் மறைந்திருந்த ஒரு மர்ம குகை. அதை நோக்கி காதல் ஜோடி இருவர் மெதுவாக நடந்து சென்றனர். குகை வாயிலிலிருந்து வீசும் குளிர்ந்த காற்று அவர்களின் இதய துடிப்பை மேலும் வேகப்படுத்தியது. ஆர்வம் பயத்தை மிஞ்சியது. சில அடிகள் எடுத்தவுடன் முழு குகையும் இருண்டுவிட்டது. சுவர்களில் சொட்டும் நீரின் சத்தம் மட்டும் அந்த இடத்தை உயிர் வாழ வைத்தது. அவர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது சுவர்களில் பழமையான சின்னங்கள் ஒளிந்து கொண்டிருப்பதைக் கண்டனர். அந்த ஒளி அங்கே ஒரு ரகசியம் இருப்பதை காட்டியது. திடீரென காற்று தன் நடையை மாற்றியது. ஒளிந்திருந்த சின்னங்கள் ஒன்றுக்கொன்று அணையத் தொடங்கின. குகை உயிர் பெற்றது போல. அந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் ஒரு நீண்ட நிழல் அவர்களின் பின்னால் நகர்ந்தது. அந்த நிழலில் ஏதோ அசாதாரணம் இருந்தது. குகையின் உள்ளே இருந்து ஒரு பெரும் கரகரப்பான சத்தம். சுவர்கள் அதிர்ந்து தூசிகள் விழத் தொடங்கின. அவர்கள் பயத்தில் நின்றுவிட்டன. ஆனால் அதே பயத்துள் அவர்கள் ஒருவரின் கையை மற்றொருவர் பிடித்தார்கள். அந்த தருணத்தில் காதல்தான் அவர்களுக்கு துணையாக இருந்தது. சத்தம் குறைந்ததும் குகையின் கடைசியில் ஒரு வெள்ளை ஒளி தோன்றியது. அந்த ஒளியை நோக்கி நடந்த அந்த இருவர் அந்த குகையின் மர்மத்தை திறந்தவர்களானார்கள். பொறுமையாக வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.